ஒரு அரசியல்வாதி என்ற தகுதியாற்றவராகவே அவர் நிரூபித்துள்ளார் மருத்துவர் அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் போருக்கிலிருந்து எந்த நிமிடம் முதலும் அவர் நீக்கப்படுகிறார் ஒன்பது இருபத்தி ஐந்து தேதியு நடவடிக்கை குழு அறிந்துரையின் அடிப்படையில் கட்சியின் தலைமையால் எடுக்கப்பட்ட முடிவு அதாவது என்னால் எடுக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மருத்துவர் ஏரா அன்புமனை அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு குற்றச்சாட்டு எட்டு இருபத்தி ஐந்தாம் தேதியே பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் எந்தவித பலரும் கிடைக்காமல் அவகாசங்கள் இருமுறை கொடுக்கும் பதில் ஏதும் எழுத்தபூர்வமாக கொடுக்காமலும் அல்லது நேரில் வந்து அளிக்காமலும் அழைக்காததும் இந்த செயல் அவர் மீது சொல்லப்பட்ட அனைத்து குத்த அவர் தரப்பில் எந்த நியாயம் இல்லை என்பதால்தான் அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித விளக்கமும் முதலும் அளிக்காமல் இருந்த அவர் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தான் செய்த தவறுகள் என்று ஒப்புக்கொண்டுள்ளார் என்ற அனுமானம் இருப்பதாலும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மையானவை உண்மையானவையே மற்றும் சரியானவையே என்று உறுதி செய்யப்படுகிறது உண்மையானவையே மற்றும் சரியானவையே என்று உறுதி செய்யப்படுது அதனால் கட்சியின் நற்பெயருக்கும் கட்சியின் வளர்ச்சிக்கும் மேற்படி மருத்துவர் ஏ அன்புமணி அவருடைய செயல்கள் கட்சி ஆரம்பித்தது முதல் இதனால் வரை எவரும் செய்யாத ஒரு மிக மோதமான மற்றும் தலைமைக்கு கட்டுப்படாத தோன்றித்தனமான செயல் மட்டுமின்றி ஒரு அரசியல்வாதி என்ற தகுதியாற்றவராகவே அவர் நிரூபித்துள்ளார் அதாவது லீடர்ஷிப் குவாலிபிகேஷன் சொல்லுவாங்க ஆயிரத்தில் ஆதைய நாள் பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து தரப்பு நிர்வாகிகள் தலைவர்கள் உறுப்பினர்கள் மனம்பூர் மூலம் வழியாக நடந்துள்ள இந்த செயல் கட்சியை அழிக்க முயற்சிக்கும் ஒரு முயற்சி என்பது தெரிய வருவதால் கட்சி விரோத போக்கு மற்றும் நடவடிக்கை என்று முடிவு செய்து மேற்படி மருத்துவர் ஏ அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார் மேலும் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தக முடிவைக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் குழுத்திலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் எந்த நிமிடம் முதலும் அவர் நீக்கப்படுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் அவருடன் எந்த தொடர்பும் கட்சி சார்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அப்படி மீறி வைத்துக் கொண்டால் அவர்கள் மீண்டும் கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தி இந்த முடிவில் எடுத்து ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்